வைதிகத்தை எதிர்த்த வள்ளலார் என்ற தலைப்பில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கிற வள்ளலாரின் வைதீக எதிர்ப்பை எடுத்துச் சொல்லியிருக்கிற பேராசிரியர் கருணானந்தம் அவர்களே, வள்ளலாரின் இறுதி பத்தாண்டுகளை விளக்கியிருக்கிற பேராசிரியர் அரசு அவர்களே, ஆகமங்களும் அர்ச்சகர்களும் என்ற தலைப்பில் உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மதிப்புக்குரிய சத்தியவேல் முருகனார் அவர்களே, நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் ஒரு கருத்தரங்கத்தின் கருத்துக்களை சுருக்கமாக எடுத்து விளக்கியிருக்கிற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மையக்குழுவின் தோழர் கோவன் தலைமையிலான குழுவினரே, லெனின் சுப்பையா அவர்களுடைய விடுதலை குரல் தோழர்களே, இப்போது ஒரு நூலை பெண்ணே நடிமையானால் அப்புறம் மனுசாஸ்திரத்தை தடை செய்யப்பட வேண்டிய புத்தகம் என்ற தலைப்பில் கொடுத்ததைப் போல இப்போது ரகசிய புத்தகம் என்று மாணவர்களுக்கான ஒரு நூலை வெளியிட்டிருக்கிற அன்புக்குரிய தோழர் கவிஞர் தம்பி அவர்களே, வருகின்றிருக்கும் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றும் செய்திகளை இந்த கருத்தரங்கத்தை ஏன் நடத்த வேண்டி வந்தது என்பதற்கு எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் பெரியார் இயக்கம் என்பது பொதுவாகவே வெறும் கடவுள் மறுப்பு இயக்கமாக, பகுத்தறிவு இயக்கமாக மட்டுமே அறிமுகப்படுத்தியிருக்கிற வேளையில் அது ஓர் இன இழிவு ஒழிப்பு இயக்கமாக அது இருந்திருக்கிறது. அதுதான் முதன்மை நோக்கமாக கொண்டு பெரியார் இயக்கத்தை நடத்தி வந்திருக்கிறார். அதனால்தான் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பார்த்தேன், பேராசிரியர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுன்னு சொன்னார் இல்லைங்களா? நூல் நூலில் வந்து ராமலிங்கர் பாடல் திரட்டு என்ற பெயராலே இந்த ஆறாம் திருமுறை பாடல்களை தொகுத்து அவர் அப்போதே பெரியார் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார். ஏன்னா அது தாங்கள் தான் எடுத்து வைக்க விரும்புகிற செய்திகளையும் அதை சொல்லி இருக்கிறது என்ற காரணத்தால் அதை மக்களிடம் பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர் எடுத்து வைத்திருந்தார். எனவே அப்படிப்பட்ட அந்த வள்ளலாரை அவருடைய இருநூறாவது பிறந்த நாளை ஒட்டி இப்போது அரசும் அதை அறிவித்திருக்கிற இந்த சூழலில் நாம் எப்படி வள்ளலாரை புரிந்து கொண்டு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் பேராசிரியர் இருவரும் மிக சிறப்பான அந்த செய்திகளை, நான் அவருடைய சத்தியவேல் முருகனார் அவர்களுக்கு வேறு தலைப்பு இருந்தது, ஆகமம் பற்றிய தலைப்பு. இவர்கள் இருவரும் மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஏன்னா இதில் நாம் வந்து ஏற்கனவே இப்படிப்பட்ட தலைப்புகளில் நாம் பல நிகழ்ச்சிகள் நடத்தி இருக்கிறோம். சத்தியவேல் முருகனார் அவர்கள் சொன்னதைப் போல தமிழர் வழிபாட்டு உரிமை மாநாடு என்ற மாநாட்டை நாம் நடத்தினோம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. அந்த மாநாட்டிற்கு சத்தியவேல் முருகன் அவர்கள் அழைத்திருந்தோம், பழனி புலிப்பாணி அடிகளை அவர்களித்திருந்தோம், கோவை மருதாசலம் அடிகளாரெல்லாம் வைத்து தமிழர் வழிபாட்டு உரிமை என்பதுதான் நம் நோக்கமாக வைத்திருந்தோம். அதுதான். அடுத்தது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே நாம் வேத மரபு மறுப்பு மாநாடு என்ற ஒரு மாநாட்டை வள்ளுவர், சித்தர்கள், வள்ளலார், பெரியார் வழியில் வேத மறுப்பு மறுப்பு மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நாம் முன்வைத்தோம். அதில் சித்தர்களுடைய பாடல்களை பற்றி, வள்ளலாரை பற்றி பல செய்திகளை நாம் அதில் முன்வைத்து அப்படி ஒரு திசை வழியில் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று விரும்பினோம். நடுவில் வந்த பெருந்தொற்று தடுத்து விட்டது தொடர்ந்து முன்னெடுப்பு எடுத்துச் செல்வதற்கு. நல்வாய்ப்பாக நாம் இதை பயன்படுத்தி கொண்டு இதை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வந்திருக்கிறோம். எனவே பெரியாரை பெரியார் மதத்தை பார்த்து தான் அப்படித்தான் பார்த்தார். அவர் மதத்தை பற்றி ரெண்டு சொன்னார். என்ன கடவுள் மதங்களை பற்றி அவருடைய கருத்தாக இருந்ததெல்லாம் மதத்தை மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய மதத்தையோ, பிறவியினால் உயர்வு தாழ்வு கற்பிக்காத மதத்தையோ, காசு பணம் செலவு செய்துதான் தன்னை வணங்க வேண்டும் என்று கூறாத கடவுளையோ நான் வேண்டாம் என்று கூறுவதில்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் சொன்னார். கடவுள் மறுப்பு வாசகமெல்லாம் சொன்னதற்கு பின்னாலே அவர் சொன்ன மொழி இது. அதை பற்றி எனக்கு கவலை, அது இருந்துட்டு போகுது. மனிதனை சமமாக மதிக்க வேண்டும், என்னை கும்பிடுனா காசு செலவு பண்ணிட்டு வாடான்னு சொல்லக்கூடாது. இதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அது இருந்துட்டு போகுது ஒரு பக்கம், அது எனக்கு சிக்கல் இல்லை. இந்த கருத்தாகத்தான் அவர் வைத்திருந்தார். அவர் வைத்திருந்த கருத்துக்களை இன்னும் ஆழமாக நாம் எடுத்து செல்வதற்கு இப்போது இருக்கிற சூழலில் யாரை அணி சேர்ப்பது என்பது அப்போது பார்ப்பனர் பார்ப்பனல்லாதார் என்று சேர்த்தார்கள். இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னால், சில பத்து ரெண்டு இருபது ஆண்டுகளாக தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு ஒன்று உருவாகி இருக்கிறது. அப்படி உருவாக்கி ஒரு முயற்சிகள் நடந்தன. இப்போது நாம் மீண்டும் அதை வேத மரபை ஏற்றுக்கொண்டவர்கள் வேதை மரபை மறுப்பவர்கள் என்பதாக நாம் அணி சேர்க்கை ஒன்று செய்தாக வேண்டும் என்ற சூழலில்தான், ஏன்னா அதை வைத்துத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த வேத மறுப்பை பேசிய இப்படிப்பட்ட தலைவர்களை நாம் அதுக்கு தான் வந்து பல கட்டங்களில் அவர்கள் விரிவாக சொன்னார், அடுத்து சொல்லியிருப்பார், அதுக்கு நேரம் தான் தடுப்பு விட்டது. நான் வள்ளலார் மறைவுக்கு பின்னால் நடந்த சில செய்திகளை சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா வள்ளலார் அவர் இருந்த காலத்தில் ஒரு பல பேரை அவரோடு இணைந்திருந்தார்கள். அப்போ ஒருவர் வந்தார். அப்புறம் பெரியார் எச்சரிக்கையாக இருப்பது, பார்ப்பனர்களை உறுப்பினராக சேர்ப்பது இல்லை என்பதற்கு நாம் அதையும் கொஞ்சம் பார்த்து விட வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அப்போ அவரிடம் ஒருவர் சபாபதி குருக்கள்னு ஒருத்தர் வர்றார். அவரிடம் சேர்வதற்காக வருகிறார். அதை பற்றி அவர் நூலில் மிக விரிக்கமாக நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி பின்னாலே அவருடைய தொண்டர்கள் வெளி வெளியிட்டிருக்கிறார்கள். அவர் அந்த உடனே வள்ளலாரிடம் வந்து சொல்லுகிறார், நான் ஜாதி மதத்தெல்லாம் அக்கறை இல்லாதவன் என்று சொல்லுகிறார். பரவாயில்ல அப்படின்னு நம்மால் தானே என்று கருதுகிறார். அப்போ இன்னொன்று சொல்கிறார், அப்படி இருந்தால் இவர் தன் ஆசாரங்களை விட்டு பூணூல் முதலியவற்றை நிவர்த்தி செய்து அப்புறம் வேணால் என்னோட சேர்ந்துக்கோன்னு சொல்லிடுறாரு. நீ வர்றதுனா வா, உனக்கு பூணூல் எதுக்கு, குடிமை எதுக்கு, அப்புறம் நீ தான் ஜாதி மதம் இல்லைங்கிறிய, அதை நிவர்த்தி செய்து விட்டு இவரோடு சேர்ந்து கொள்ளுகிறார். பின்னாலே அவர் இருந்தபோதே ஒரு முறை அவர் சொன்னதாக பின்னாலே அந்த அவர்களெல்லாம் போட்ட செய்தி அவருடைய பின்பற்றி வந்தவர்கள்லாம் ஒரு புத்தகத்தை வெளியிடுகிறார்கள். அந்த சபாபதி குருக்கள் வந்து இவர் இறந்த பின்னால் சபாபதி சிவாச்சாரியார் ஆயிடுறார். அவர் பண்ணது தான் கொண்டு வந்து லிங்கத்தை வைக்கிறார். உள்ள அந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்துக்கே வேற பேர் வைக்கிறார். அந்த ஸ்பெல்லிங் மாற்றுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு மாத்துறார். சமரசத்துக்கு முதல்ல வடமொழி சா போடுறாரு, கடைசியாகவும் சா போட்டு சமரச ஷடாந்த சமசர சமரச சு சன்மார்க்க சங்கம் என்று வைக்கிறார் பெயரை. அதோடு வைக்காமல் அவர் அதில் வந்து கூடலாம் விக்கிரமங்களை பிரதிஷ்டை செய்கிறார். இப்போ நடந்ததில்லை, ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த செய்தி மட்டுமல்ல, அதற்கு முன்னாலே இவருடைய கொள்ளு தாத்தாவே பண்ணுறார். அவருடைய பேரனுடைய மகன் தான் இப்போ பண்ணார், சிவபாத ஒளியடி சிவாச்சாரியார்னு ஒருத்தர் பண்ணார். இப்போது அதுதான் வழக்காகி நீதியரசர் சந்துரு அவர்களுடைய தீர்ப்பு பின்னாலே கூட அங்கே அறநிலையத்துறையும் அதற்கான தீர்ப்பை வழங்கினார்கள். ஆனால் அப்போது அப்படி ஒரு முயற்சி நடந்தது. கொஞ்சம் ஏமாந்தால் இவர்கள் என்ன செய்வார்கள் என்பதற்காகத்தான் இதை சொல்லுகிறேன். ஏன்னா அவர் ஒரு இறந்த உடனே எப்படியாவது இதை கைப்பற்றி விட வேண்டும் என்று நினைத்து அவர் முதல்ல வெளியே அனுப்பிறார். நீ போயிடு அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா பொய் பேசுவது வள்ளலாருக்கு விருப்பம் இல்லை, அதனால் வெளியேற்றுறாரு. ஆனாலும் அவர் இறந்த உடனே வந்துடுறாரு. ஜமீன்தார் இருக்கார், ஜமீன்தார் பிடிச்சிக்கிட்டாரு, ஏதோ செய்கிறார். அதன் தொடர்ச்சியாகத்தான் பின்னாலே வந்தது. எப்படி வந்து இதை விட்டுவிடக்கூடாது என்ற முயற்சிகளை அவர் எப்போதும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் சிவபாத ஒளி அடிகள் சிவாச்சாரி வந்தார். ஆதரவாக நம் பொள்ளாச்சி மகாலிங்கம் வந்தார். பொள்ளாச்சி மகாலிங்கம் வந்தவுடன் தான் அவர் அவர் ஒரு விளக்கு வைக்கிறார். வள்ளலார் ஒளி வழிபாடு தகர விளக்கு தான் சொன்னார் அவர். இதெல்லாம் ஏதாவது செஞ்சிருவானுங்க பட்சத்தால் தான் அதை செய்தார். ஆனால் இவர் வந்து கூடவும் வைக்கிறாங்க.
கூட வைத்த உடனே அங்கிருந்த மக்கள்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் குழப்பம் வந்துடும், ஏன் எது வள்ளலார் விளக்கு எது நீ வச்ச விளக்குன்னு தெரியாது என்று சொல்லுகிறார்கள். நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் அகற்றச் சொல்லிவிட்டார்கள். ஆனால் இவங்க எடுக்கிறது இல்லை. மேட்டுக்குப்பம் மக்களே உள்ளே போய் இந்த விளக்கு எடுத்துடுறாங்க. நம்ம அறநிலையத்துறை உடனே ஒரு புகார் கொடுக்குது, விளக்கு காணோம் திருடிட்டு போயிட்டாங்கன்னு. நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பின்னால் இருக்கிறது, அதை அகற்றுகிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தி இருக்கிறார்கள், பாராட்டி இருக்கணும். ஆனால் இவன் ஒரு புகார் கொடுக்குறான். அதற்கு இந்த மகாலிங்கம் போன்றவர்கள், அவர் தோழர் சொன்னார், அதை இப்படி இப்படிப்பட்ட மரபுகளிலும் உள்ளே நுழைந்தது. விரிவாக பேசுவதற்கு இப்போ இல்லை. அப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடக்கிற போதும் நாம் பெரியார் திராவிடமாக இருந்தோம். அப்போது அங்கே ஒரு கண்டன கூட்டத்தை நாம் நடத்தினோம். அப்போ இதை பற்றி துண்டறிக்கை போட்டு மக்களிடம் விளக்கி சொல்லி எல்லோரும் நாம் ஒன்றாக இருந்து பார்ப்பனியம் வள்ளலார் மடத்தில் நுழைந்துவிட நாம் அனுமதிக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஏழில் ஜனவரியில் நடந்தது இந்த போராட்டங்கள் எல்லாம். புரட்சி கலைஞர் முன்னி வந்தார். நாங்கள் நினச்சி கொடுத்த தோழர் ராசு அவர்கள், ராஜேஷ் வழக்கறிஞர் ராஜா அவர்கள் கூட வந்திருந்தார். வந்து அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியெல்லாம் போராட்டங்கள் அது அதுக்கப்புறம் நின்று போய் விட்டது. ஆனால் மீண்டும் வரலாம், வர முயற்சிக்கலாம் என்ற சூழலையும் உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக சொல்கிறேன் இப்போ. ஏன்னா அவங்க எல்லா இடம் எந்த இடம் வைதீக மறுப்பு சக்திகளை எல்லாம் தங்களுடைய சக்திகளாக மாற்றுவதற்கான முயற்சியில் ஒரு பக்கம் அவர் செய்து கொண்டே இருப்பார்கள், விடமாட்டார்கள் அவங்க. ஏன்னா அந்த கொஞ்ச காலம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அந்த சிக்கல்கள் போய்கொண்டே இருந்திருக்கிறது. அவர் அது மட்டும் இல்லை, விக்கிரகங்களை காசியிலிருந்து வாங்கிட்டு வந்தேன்னு வைக்கிறார், ஆனந்தவல்லி வைக்கிறார், நடராஜரை வைக்கிறார், பெருமாள் கோயில் கட்டுறார், விநாயகர் சிலை வைக்கிறார், எல்லாமே வள்ளலார் மடத்துக்குள்ளே வந்துடுது. வள்ளலார் என்பவர் இந்த துறவி என்று கூட அவரை சொல்லக்கூடாது. ஏன்னா பல அடையாளங்களை மருத்துவராக நான் பார்க்கிறோம். காவி அவர் கட்டிக்கல, வெள்ளை தான் கட்டியிருந்தார். அவர் தான் கட்டிய இடத்திற்கு கோயில்னு பேர் வைக்கல, சபைன்னு தான் பேர் வச்சார். விரதம் இருக்க சொல்ல உணவு சாப்பிட சொன்னார் அவர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே வைதிக மறுப்பு தான். அவர் ஆரம்பித்தது எல்லாமே வைதிக மறுப்பாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கருத்தோடு வந்த வள்ளலாரை அவருடைய எல்லாமே அவர் பேராசிரியர்லாம் சொல்ல சொல்லியிருக்க வேண்டும். ஏன்னா அந்த இதில் அவர் சொன்ன வாசகங்கள் தான் சிலவற்றை. அவருடைய உயிர் நேயம் என்பது அந்த மனித நேயம் தான். பெரியாரிடம் கேட்டார்கள், உங்கள் கொள்கை என்ன என்று விளக்கமாக சுருக்கமாக கேட்டதற்கு சொன்னார், ஒன்றும் பெரிய கொள்கை இல்லை, மனிதாபிமானம், வளர்ச்சி போக்கில் மனிதாபிமானம், அதில் பிற்போக்கு கருத்தில் இருந்துடக்கூடாது, அறிவியலுக்கு முரணான கருத்து கூடாது, இவ்வளவுதான் என்று சொன்னதைப் போலத்தான் இவருடைய கருத்தும் அதுதான். இவர் இன்னும் போய் உயிர் நேயம் என்று சொல்லியிருக்கிறார்.
மனிதனை மட்டும் இல்லை, எல்லா உயிர்களையும். அதுதான் அது பெரியாரை போல சமத்துவம் தான். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர்தான் சுத்த சித்திருவா எம்பெருமான் நடம்புரியும் இடம் என்று அவர் சொல்லுகிறார். அதான் சமத்துவம் தான் எனக்கு வேணும், யார் மீதும் பேதம் காட்டக்கூடாது. இப்போ வருகிற சக்திகள் முகமூடி இணைந்து வருவதெல்லாம் யாரையும் நம்மால் அழகாக தோழர் போகிற வேகமாக சொல்லிட்டு போயிட்டார். அனுமாருடைய வாரிசுகள் என்று சொன்னார் அண்ணாமலையை. அனுமார்களைத்தான் ராமர்கள் இப்போ அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் நாட்டை பிடிக்கிறதுக்கு. அனுமார்கள் தான் இப்போ வந்து வேகமாக புலிக்கும் புலி வேஷம் போட்டவனுக்குள்ள வேறுபாடு தெரியும் நமக்கு. புலி ஊருக்குள்ளே வராது, தப்பட்டை அடித்தால் ஓடிவிடும், தீயை காட்டினால் நிச்சயம் ஓடிவிடும். ஆனால் புலி வேஷம் போட்டவன் தெருக்குள்ளே தான் இருப்பான், காட்டெலாம் இருக்க மாட்டான். தப்பட்டை அடித்தால் ஆடுவான், தீயை காட்டினால் கையில் வாங்கிட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு ஆடுவான். இதுதான் பாப்பானுக்கும் பார்ப்பன வேஷம் போடுகிற தமிழர்களுக்கும் உள்ள வேறுபாடு. இப்போ பல பார்ப்பன வேஷம் போட்ட புலி வேஷம் போட்டவர்கள்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இவர்கள் பிடித்து கொண்டிருக்கா வந்து கொண்டிருக்காருலாம் சொல்ல முடியாது, பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் இவருடைய கருத்துக்கள், இவர் சொன்னதை எல்லாமே ஆகமங்களுக்கு இதுக்கு எதிராக எல்லாம் வந்து ஒவ்வொருவரும் வேத நெறி ஆகமத்தின் நெறி புராணங்கள் வேண்டாம், கலை உரைத்த கற்பனையை நிலை என்று கொண்டாடும் கண்மூடி வழக்கங்கள் மண்மூடி போக எல்லாம் இப்படியே சொல்லி வந்தவர் தான் அவர். ஆறாம் திருமுறை பொதுச்செயலாளர் விடு ராஜேந்திரன் அவர்கள் கூட சொன்னார். அவரோடு இரு இருந்த தொண்டர்கள் கூட தோழர்கள் கூட ஆறாம் திருமுறையை வெளியிட அவர்கள் தயாராக இல்லை. வள்ளலார் மறைந்து இறந்த பின்னால் பதினோரு ஆண்டுகள் கழித்து தான் வருது, எண்பத்தைந்தில் தான் அதை வெளியிடுகிறார்கள். கூட இருந்தவர்கள் கூட முழுமையாக அவர்களோடு உடன்பட முடியவில்லையா, என்ன காரணம் என்று தெரியவில்லை. அப்போது அது வரவில்லை. அவ்வளவு புரட்சிகர கருத்து கருத்துக்களை அந்த காலகட்டத்திற்கு, இப்போது இருக்கிற கருத்துக்கெல்லாம் நீங்கள் அதெல்லாம் எடை போடக்கூடாது. அப்போது இருந்த நிலையில் எவ்வளவு முற்போக்கான சிந்தனைகளை வைத்தவர், வைதிக நெறிகளுக்கு எதிராக இருந்தவர். இந்த வழிபாட்டு முறையில் வந்து அந்த வழிபாடலான்ற ஒளியை பார் போதும், அதோட போயிரு என்று இருந்தவர். இப்படிப்பட்ட வள்ளலாரை தான் இந்த வேளையில் நாம் தொடர்ந்து எடுத்துச் செல்ல வேண்டும். அதை பற்றி தான் ஏராளமாக இனி நூல்களை நாம் வெளியிட வேண்டிய, அதை சுருக்கி நம்ம பல இதில் போடணும். பெரியார் சொன்னதை வைத்து போட்டதை போலல்ல, இன்னும் கூட நிறைய செய்திகளை உள்ளடக்கிய ஒரு பாடலெல்லாம் சொல்லி, நான்முகர் நல் உருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி மனம் போனபடியே தேன்முகர்ந்து உண்டவர், எனவே விளையாடான் என்ற சிறுபிள்ளை கூட்டம் என கண்டறிந்தேன். இதெல்லாம் சொல்லிட்டு திரியிறான்டா சிறுபிள்ளை கூட்டம் ஒன்று என்பதாக அவர் சொல்லுகிறார். இந்த நான் நான்முகனாகட்டும், ருத்ரனாகட்டும், நாராயணனாகட்டும், இந்திரனாகட்டும், எல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி விளையாடி திரியிறான் என்பதாகத்தான் சொல்லுகிறார். எனவே இப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருக்கிற அவர் வர்ணாசிரம எதிர்ப்பாளராக, நால் வர்ணம் ஆசிரமம் ஆசாரம் முதலா நவின்றகளை சரிதமெல்லாம் பிள்ளை விளையாட்டு, இது சும்மா எல்லாமே இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற போன்ற கருத்துக்களை சொன்ன இந்த கருத்துக்களை நான் இப்போது தோழர் நன்சை பதிப்பகம் அவ்வப்போது போடுவதைப் போல இதையும் கூட நாம் பரவலாக ஆக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதை உணர்ந்து, ஏன்னா நம்பிக்கை உள்ளவர்கள் இருக்கிறார்கள், இருக்கட்டும், அவர்களும் வரட்டும். நம்பிக்கை உள்ளவர்கள், அவன் வந்து வைதீகம் என்பது வேதத்தை நாஸ்திகர்கள் அவன் என்ன சொன்னான், வேதத்தை மறுப்பவர்களாக தான் நாஸ்திகர், கடவுள் இல்லைன்னு சொன்ன நாஸ்திகன்னு சொல்லல அவன். அவன் என்னமோ நாஸ்திகோ வேகத நித்திகா என்னமோ சொல்லுவாங்க. அப்போது வேதத்தை மறுத்தவனைத்தான் நாஸ்திகன் என்று சொன்னான். கடவுள் இல்லைன்னு சொன்னான் அவனுக்கு நாத்திகம் கிடையாது, அதை ஏற்றுக்கொண்டான் அவன். வேதத்தை தான் மறுக்காமல் பார்த்துக்கினாங்க. நாம் வேதத்தை மறுப்பவர்களைத்தான் நாம் பாராட்டி முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா வேதம்தான் எல்லா கொடுமைகளுக்கும் ஆணிவேராக இருந்திருக்கிறது, அதைத்தான் நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இந்த வேளையில் நாம் அதை ஒட்டி தான் இவர்கள் எல்லாம் விரிவாக பேச வேண்டும் என்று தான் நாம் கருதினோம். நாங்கள் பேசணும்லாம் நினைக்கல இதில். எனவே இந்த செய்திகளை நாம் பல்வேறு முனை பல்வேறு வகைகளில் இதை முன்னெடுத்து செல்ல வேண்டும். இதுவும் இந்த வாய்ப்பாக கிடைத்திருக்கிற வள்ளலார் இருநூறாவது ஆண்டை ஒட்டி நாம் இதை விரிவாக எடுத்து சொல்வோம். இப்போது நமக்கு பெரும் ஆபத்தாக, நாம் பெற்ற இதெல்லாம் மிக சாதாரணமாக பறித்துவார்கள் என்று அஞ்சத்தக்க அளவிலே இப்போ போக்குகள் இருக்கிறது. ஏன்னா கருத்தியல் போர் இருந்ததெல்லாம் போது இப்போ ரவுடிகளை கூட கட்சியில் சேர்த்துட்டு போகிற போக்கு தான் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இப்போ அவங்கள தான் சேர்த்துக்கிறான். இப்போ வழக்கெல்லாம் தொடர்ந்து கைதான ஒரு நாளைக்கு ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு நாளும் வந்து இந்த மேகம் வந்து மேகம் இல்லாத நாளில் வானில் என்னமோ செய்கிறேன்னு கடவுள் சொன்னார்னு சொல்லுவாங்க. மேகம் இல்லாத நாள் ஒன்று சொல்லும்பாங்களாம். அது மாதிரி பிஜேபிக்காரன் கைதாகாத ஒரு செய்தித்தாளை பார்க்க முடிவதில்லை இப்போல்லாம். தினம் ஏதாவது ஒரு வழக்கில் பிஜேபிக்காரன் தான் கைதாகுவான். எனவே அப்படி இருக்க வேளை இன்னும் கொஞ்சம் நாம் எச்சரிக்கையாகவும் நம்முடைய போராட்ட முறையில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டி வந்தால் அதோடையும் சேர்த்துத்தான் இப்போ அவர்களை எதிர்த்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. இதை உங்கள் கவனத்திற்கு வைத்து இந்த செய்திகளுக்காக நடத்தப்பட்ட இந்த கருத்தரங்கில் கருத்துரை ஆற்றியிருக்கிற பேராசிரியர்களுக்கு, தன்னுடைய இசை வழியாக கருத்துரைகளை பரப்பியிருக்கிற தோழர்களுக்கு, வருகை தந்த உங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.